ஐயோ, கணவருக்கு புத்திமதி சொல்லாமல் அவரது இச்சைக்கு பணிந்து அவரது உயிரையே பறித்து விட்டதே. என் இதழ்களில் இருந்து நீங்கள் பருகிய அமுதம் உங்களை விஷமாக்கி கொன்றுவிட்டதே. மனமொத்த தம்பதிகளை உலகில் யார் ஒருவர் பிரிக்கிறாரோ அவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை ஒரு பாடமாகிவிட்டது. ஆம், நீங்கள் கிந்தமரிடம் பெற்ற சாபம் தீவினையாக மாறி உங்களை அழித்து விட்டதே. நான் என்ன செய்வேன்? ஐந்து புதல்வர்களை வளர்க்கும் பொறுப்பை இரண்டு விதவைகளிடம் ஒப்படைத்து விட்டீர்களே என புலம்பினாள். மாத்திரியின் புலம்பலை கேட்டு வந்த குந்தி நடந்துவிட்ட விபரீதத்தை எண்ணி கதறி துடித்தாள். இந்த பட்டத்தரசிகளின் ஓலம் கேட்டு பாண்டு புத்திரர்கள் ஓடி வந்தனர். அரண்மனையில் தங்கியிருந்த முனிவர்கள் மகான்கள் எல்லாம் வந்தனர்கள். முனிவர்களில் முதியவரான கஷ்யபர், சதசிருங்கர் போன்றவர்கள் எல்லாம் வருத்தப்பட்டார்கள். மாத்திரியால் கணவனின் இறப்பை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மேலும் அவரது சாவுக்கு காரணமாக அமைந்தது தன்னுடன் இன்பம் துய்த்தது என்பதை அவளால் ஜீரணிக்கவே முடியவில்லை. அவள் உயிர் வாழ விரும்பவில்லை. தன் பெற்ற பிஞ்சுகளை ஏற இறங்க பார்த்தாள். எப்படியும் குந்தி அவர்களை காப்பாற்றி விடுவாள் என்ற நம்பிக்கை பிறந்தது. குந்தி, இனியும் நான் உயிர் வாழ மாட்டேன். அவரது பிரிவை தாங்கும் சக்தி எனக்கில்லை. மைந்தரர்களே, குந்தியின் சொல் கேட்டு நடக்க வேண்டும். நீங்கள் வீர மைந்தரர்களாய் வாழுங்கள் என வாழ்த்துவிட்டு சிதை மூட்டச் சொல்லி உத்தரவிட்டாள். அந்த தீயில் இறங்கி தன் உயிரை விட்டாள். கற்புடைய ஒரு பெண் வேறென்ன செய்வாள்? இதற்குள் இறந்து போன பாண்டு மன்னன் சொர்க்கம் போய் சேர்ந்தான். அங்குள்ள கற்பக மரத்தின் நிழலில் தங்கியிருந்தான். மாத்திரியும் அவனை அடைந்தாள். இருவரும் ஆகாய கங்கையில் நீராடினர். மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். தனிமையில் ஐந்து புத்திரர்களுடன் என்ன செய்வாள் குந்தி? அவனையும் புத்திரர்களையும் அஸ்தினாபுரத்துக்கு அழைத்துச் சென்றார்கள் முனிவர்கள். திருதராஷ்டிரன் தன் தம்பி மனைவியையும் குழந்தைகளையும் அன்போடு வரவேற்றான். தங்கள் ஐந்து சகோதரர்களையும் பார்த்து துரியோதன சகோதரர்களும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவில்லை. பெரியப்பாவின் பாதத்தில் விழுந்து வணங்கினர் பாண்டு புத்திரர்கள். அவர்களை கண்ணீரோடு அணைத்து கொண்டான் திருதராஷ்டிரன். அப்போது அங்கு வந்தார் பரமாத்மா கிருஷ்ணன். பரமாத்மா மட்டுமா வந்தார்? அவரது தந்தை வசுதேவர், தாய் தேவகி, குந்தியின் தந்தை குந்திபோஜன் மற்றும் உறவுகளெல்லாம் வந்தனர். பெரிய துக்கமல்லவா? கண்ணனுக்கு குந்தி அத்தை. ஏனெனில் அர்ஜுனன் கண்ணனின் சகோதரி சுபத்ராவை திருமணம் செய்தவன். மைத்துனரின் தந்தையல்லவா மரணமடைந்திருப்பவர்.
மகளின் துக்கத்தில் பங்கு கொள்ள குந்திபோஜனும் வந்துவிட்டான். எல்லோரும் நெருங்கிய சொந்தங்கள். பீஷ்மர், விதுரன் ஆகிய மகாத்மாக்கள் கூட குந்தி புத்திரர்களின் நிலையை பார்த்து கண்ணீர் வடித்தனர். பரமாத்மா கண்ணன் மட்டும் பாரதத்தின் எந்த மூலையிலும், ஏன் அவரது இந்த அவதாரத்தில் எங்குமே கண்ணீர் வடித்ததில்லை. அவர் ஒரு புன்னகை மன்னன். ஏனெனில் நடக்கின்ற சம்பவங்கள் அனைத்துக்கும் காரணம் அவரேதானே. மேலும் அழ வேண்டியதெல்லாம் இதற்கு முந்தைய அவதாரமான ராமாவதாரத்திலே அழுது தீர்த்து விட்டாரே, போதாதா? கண்ணனின் தாய் தேவகி துக்கத்தில் ஆழ்ந்திருந்த குந்திக்கு சொன்ன ஆறுதல் மொழிகள் கொஞ்ச நஞ்சமல்ல. பெண்கள் ஒரு புறம் இருக்க, ஆண்கள் ஒரு புறம் எதிர்காலம் பற்றி யோசனை செய்து கொண்டிருந்தார்கள். திருதராஷ்டிரரின் அண்ணன் மகாத்மா விதுரர், கண்ணா, பூபாரம் தீர்க்க வந்தவனே, உன் உதவி இருக்கும்போது பாண்டவர்களுக்கு என்ன கவலை? நீதான் அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றார். கண்ணனும் அதை ஆமோதித்தார். வந்த விஷயம் முடிந்ததும் அவர்கள் திரும்பிவிட்டனர். துக்க வீட்டில் ரொம்ப நாள் தங்கக்கூடாது, வந்தோமோ போனோமோ என்று இருக்க வேண்டும் என்ற நீதி இங்கே எடுத்து சொல்லப்படுகிறது. இப்படி இருக்க ஆரம்பத்தில் துரியோதன சகோதரர்கள் பாண்டு புத்திரர்களுடன் நன்றாக தான் இருந்தனர். ஆனால் பீமன் மட்டும் யாருடனும் ஒத்து போக மாட்டான். சிறுவன்தான் என்றாலும் துரியோதன சகோதரர்களை அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதற்காக அவன் வம்பு செய்ததில்லை, ஒதுங்கி இருந்து கொண்டான். இந்த போக்கு துரியோதனனுக்கு பிடிக்கவில்லை. அவன் தன் மாமா சகுனியிடம் ஓடினான். காந்தாரியின் அண்ணன் தான் இந்த சகுனி. தங்கை வீட்டில் தங்கியிருப்பவன். மாமா, இந்த பீமன் மட்டும் எங்களை கண்டுகொள்வதே இல்லை. பெரிய முரடன். ஏதாவது பேசினால் முறைக்கிறான். வம்புக்கு போனால் வேறு வினையே வேண்டாம். அவன் என் மீது விழுந்தாலே போதும், நான் தரையோடு தரையாக நசிந்து போய்விடுவேன். அரண்மனையில் வேகும் அரிசியில் பாதிக்கு மேல் இவனுக்கே போய்விடுகிறது. இந்த பயலை அடக்க ஒரு வழி சொல்லுங்களேன் என்றான். இந்த சகுனிக்கு பாண்டு புத்திரர்களின் நாட்டையும் சேர்த்து கொள்ளையடிக்க ஆசை. அதற்கு தடையாக இருந்த பாண்டு ஒழிந்து விட்டான். குந்தியோ இவர்கள் பிடியில். இந்த சிறுவர்களாலும் ஏதும் செய்ய முடியாது. காலம் கனியட்டும் என காத்திருப்பவன். மருமகனே, இதென்ன பிரமாதம்? இதோ உன் நண்பன் கர்ணன் இங்கேதான் படுத்திருக்கிறான். அவனை துணைக்கு வைத்துக்கொள். பீமன் தூங்கும் போது அவனை கட்டு. அப்படியே தூக்கி கொண்டு போய் கங்கையின் நடுவில் வீசிவிடு என அந்த பிஞ்சு மனதில் கொலைவெறியை விதைத்தான். கர்ணனும் துரியோதனனும் விரைந்தனர். உறங்கிக் கொண்டிருந்த பீமனை காட்டு கொடிகளை கொண்டு கட்டினர். பீமன் திமிறினான். அவனை ஒரு படகில் ஏற்றி கங்கையின் நடுவே தள்ளிவிட்டனர். பீமனாவது இதற்கெல்லாம் மசிவதாவது? தண்ணீரில் மூழ்கியவன் ஏதோ சந்தோஷமாக குளிப்பவன் போல தலையை இங்கும் அங்கும் அசைத்தான். தன் பலத்தை ஒன்று திரட்டி கையை உதறினான். காட்டுக்கொடி போன இடம் தெரியவில்லை. ஒரே மூச்சில் வெளியே வந்தான். கர்ணனும் துரியோதனனும் அரண்மனைக்கு திரும்பினர். அவர்கள் வருவதற்கு முன்பே அரண்மனை சிம்மாசனத்தில் குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்திருந்தான். ஆசாமிகள் இருவருக்கும் கடும் அதிர்ச்சி. இவனை தண்ணீரில் வீசினால் நாம் திரும்புவதற்குள் இவன் வந்து விட்டானே. ஏ கர்ணா, இவன் கண்ணில் படாதே, பட்டால் இந்த இடத்திலே அடிப்பான். இங்கே வந்தால் நாம் நூற்றி ஒரு பேரும் சேர்த்துதான் வர வேண்டும், புரிகிறதா என சொல்லிவிட்டு ஓடிவிட்டான். மறுநாள் பீமனுடன் சமாதானம் செய்வது போல் நடந்து கொண்டான். பீமா, நீ எவ்வளவு பலசாலி என்பதை நேற்றே தெரிந்து கொண்டேன். வா, இன்றும் விளையாடப் போகலாம் என்று அழைத்தான். பீமனும் கிளம்பிவிட்டான். அவனுக்கு தெரியும் துரியோதனன் ஏதோ சதி திட்டத்துடன் தான் அழைக்கிறான் என்று. அன்றும் கங்கையில்தான் விளையாட்டு. தண்ணீர் அலைகளை வாரி இறைத்து கொண்டு மின்னலென போய்க் கொண்டிருந்தது. முதலில் துரியோதனன் கங்கையில் குதித்து நீராடினான். பீமா, நீ இந்த இடத்தில் குதி என ஓரிடத்தை நோக்கி கையை காட்டினான். பீமனின் கண்கள் ஆழ்ந்த பார்வை கொண்டவை. துரியோதனன் குதிக்க சொன்ன இடத்தில் ஏதோ நீண்டிக் கொண்டிருப்பது போல் தெரிந்தது. மேற்பகுதியில் ஏதோ வண்டு போலவும் இருந்தது. ஆராய்ந்து பார்த்ததில் அத்தனையும் ஈட்டிகள் என்பதும் பீமன் குதித்ததும் அவை அவனை குத்தி கிழிப்பது போலவும் நேராக நட்டப்படுகின்றன. பீமன் சுதாரித்து விட்டான். எந்த இடம் வரை ஈட்டிகள் நட்டப்பட்டிருக்கிறதோ அதை தாண்டி குதித்து ஒன்றுமே தெரியாதவன் போல கரையேறிவிட்டான். துரியோதனன் இந்த திட்டமும் வீணானது. துரியோதனன் துடிதுடித்தான். இவனுக்கு இதெல்லாம் சரி வராது. இந்த பயலை கொல்ல ஒரே வழி சாப்பாடுதான். இவனோ சாப்பாட்டு ராமன். சாப்பாட்டில் விஷம் கலந்து விட்டால் இஷ்டத்துக்கு அள்ளி தின்று யமலோகம் போய்விடுவான் என திட்டமிட்டான். நினைத்தது போலவே நடத்தியும் காட்டினான். உணவில் விஷம் கலந்து தெரியாமல் பீமன் அத்தனையும் சாப்பிட்டான். அவனது கண்கள் சுழன்றன. பீமன் மயங்கிவிட்டான். இனி அவன் இறப்பது உறுதி என முடிவு செய்த துரியோதனனுக்கு உள்ளத்தில் திடீரென சந்தேகம் ஏற்பட்டது. யாராவது இவனை பார்த்தால் காப்பாற்றிவிட்டால் சந்தேகம் பெரிய வியாதி. அது இருப்பவன் எதிலும் திடமாக முடிவெடுக்க முடியாது.
அந்த சந்தேகம் அவர்களையே அழித்துவிடும். துரியோதனன் என்ற இந்த சந்தேக பேர்வழி என்ன செய்தான் தெரியுமா? மயக்கமடைந்த பீமனை கயிறால் கட்டி மீண்டும் கங்கையில் தூக்கி வீசிவிட்டான். மயக்கமடைந்து விட்ட பீமன் தண்ணீரின் அடிக்கே போய்விட்டான். அவன் போன இடத்தின் அடிபாகத்தில் மிகப்பெரிய துவாரமாக இருந்தது. அந்த துவாரத்தினுள் புகுந்துவிட்ட அவனை அங்கிருந்த நாகங்கள் கடித்தன. அதனால் நிலைமை எதிர்மறையானது. நாகங்கள் கக்கிய கடும் விஷம் ஏற்கனவே அவனது உடலில் இருந்த விஷத்தை முறிக்கவே அவன் மயக்கம் தெளிந்தவன் தண்ணீரின் அடியில் கிடப்பதை பார்த்து சுதாரித்து கொண்டான். தன்னை சுற்றிலும் கிடந்த நாகங்களை பிடித்து விளையாட ஆரம்பித்து விட்டான். நாகங்கள் அந்த பலசாலியை கண்டு நடுங்கின. நாகங்கள் ஓடிப்போய் தங்கள் தலைவனிடம் விஷயத்தை கூறின. நாகராஜன் விரைந்து வந்தான். வந்திருப்பது பீமன் என்பது அவனுக்கு தெரியும். அவனது பெயர் வாசுகி. பாற்கடலை தேவர்கள் கடைந்தபோது மேருமலைக்கு மத்தாக இருந்தவன் இந்த வாசுகி. அதற்கு பரிசாக அமுதத்தை குடம் குடமாக பெற்றிருந்தான். அதை கங்கைக்குள் இருக்கும் தன் சாம்ராஜ்யத்தில் பாதுகாப்பாக வைத்திருந்தான். கங்கையில் அப்படி என்ன விசேஷம் என்பவர்கள் இந்த இடத்தை உற்று கவனிக்க வேண்டும். அமுதம் ஆயுளை அதிகரிக்கக்கூடியது, சாகாவரம் தருவது. தேவர்கள் சாகாமல் இருப்பார்கள். மனிதர்களுக்கு அது கிடைத்தால் தீர்காயுளுடன் வாழ்வதுடன் அதன்பின் பிறப்பற்ற நிலையடைந்து பிரமானந்தம் பெறுவார்கள். அதனால் தான் கங்கையில் ஒரு தடவையாவது நீராடிவிட வேண்டும் என துடிக்கிறார்கள் பக்தர்கள். வாசுகி பீமனின் பலம் பற்றி அறிந்தவன். அவன் நினைத்தால் தங்கள் இனத்தையே நசுக்கி விடுவான் என அவனுக்கு தெரியும். அவன் தன் லோகத்திற்கு அவனை அழைத்து சென்று குடம் குடமாக அமுதம் கொடுத்து உபசரித்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நாளை இந்த கதையோட தொடர்ச்சியை பார்ப்போம். நன்றி, வணக்கம். அது வரைக்கும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.